बनाया गया है।
ம். அன்னைக்கு திடீரென்று ஏதோ ஒரு இடத்துல ஒரு பாட்டு ஒன்று ஓடிட்டு இருந்துச்சு. அதுல ஒரு பாடல் அந்த வரி வருது, அஹ் பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி பாடியிருக்கிறாங்க.
एक दिन अचानक से एक गीत को मैंने सुना कि ये ये पृथ्वी जो है आनंद का सी, आनंद का सीमा नहीं है और इसमें आंसू नहीं है, ऐसे बोलकर एक गीत को मैंने सुना।
இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமே கிடையாதாம்.
और वो कहता है कि भूमि, ये जो पृथ्वी है इसमें आंसू जो है न, आंसू नहीं है इसमें, ऐसा कहता है।
ஆமா, அது இந்த பூமிக்கு ஆசு வந்து சொந்தம் கிடையாது. ம், குதுக்கா நெய்.
और ये जो आंसू है, ये आंसू जो है इस पृथ्वी का अपना नहीं है।
அப்படின்னா நெய்ய. ஸோ இந்த வரியை கேட்டப்ப நான் யோசிச்சேன், பரவாயில்லையே, உலகத்தானுக்கு கூட தெரியுது, ஆனா நம்ம ஆட்களுக்கு தான் தெரியல அப்படின்னு.
तो इन पंक्तियों को जब मैंने सुना तब मुझे बहुत आश्चर्य हुआ, क्योंकि ये संसार के लोग ये बात को जानते हैं, परंतु हमारे लोग इन बातों को नहीं जानते और नहीं पहचानते हैं।
ஆமா, கிறிஸ்தவர்கள் இந்த பூமியில நமக்கு கண்ணீர் உண்டு, வேதனை உண்டு அப்படின்னு சொல்லி பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறோம், அப்படின்னு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா உலகத்தான் பாடுறான், அஹ், பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி உலகத்தான் பாடுறான்.
यहाँ देखिए, ये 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 मसीह लोग जो है ये आंसू, दुख, तकलीफ हमारा है सोचकर जीवन को बिताता है, परंतु ये संसार का एक व्यक्ति ऐसा गीत लिखा है। यहाँ देखिए कि ये इस संसार में जो आ, आनंद का सीमा नहीं है, ये संसार इस पृथ्वी पर आंसू अपना नहीं है बोलकर वो गीत लिखता है।
நான் சொல்ற பாட்டு ஏதோ ஆவிக்குரிய பாடல் நினைச்சிடாதீங்க, அது ஒரு சினிமா பாடல் தான். அந்த பாட்டுல இந்த வரி வருது.
यहाँ देखिए, मैं जो गीत बोल रहा हूँ वो गीत आकर आत्मिक गीत है ऐसा मत समझना, ये आत्मिक गीत नहीं है, कोई फिल्म का गीत है, ये कोई पिक्चर का गीत है ये।
ஆனா அதுல அவ்வளவு ஆழமான ஒரு கருத்தை அவர்கள் அறிந்திருக்கிறாங்க. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமே கிடையாது.
यहाँ देखिए, उतना जो गहरी जो अ, समझ उनके अंदर है, इस पृथ्वी पर आंसू अपना नहीं है, ये बात को समझते हैं।
ஆனால் நாம என்ன நம்பிட்டு இருக்கோம்னா, இந்த பூமியில நமக்கு கண்ணீர் உண்டு, வலி உண்டு, வேதனை உண்டு அப்படின்னு நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்.
परंतु हमारा समझ, हम हम मसीह लोगों का समझ क्या है बोलते ये पृथ्वी में आंसू है, दुख है, तकलीफ है, परेशानी है, ऐसे बोलकर ही अपने जीवन को हम लोग बिता रहे हैं।
யா இந்த பொய்களை நம்பி காலாகாலமா நம்ம நம்முடைய வாழ்க்கையினுடைய பல துன்பங்களை ஏற்றுக்கொண்டு விட்டோம் நம்ம மேல. ஆமா, இது இப்படித்தான் அப்படின்னு.
यहाँ देखिए, ये ये झूठ बातों पर आ, इन झूठ बातों को हमने मानकर जो है कई सारे दुख तकलीफों को हाँ ये सही है बोलकर हमारे जीवन में हमने उसे अपना लिया है। देखिए,
அதனால நீங்கள் அதை மாற்றிக்கொள்ள வேண்டிய நேரம் உங்க வாழ்க்கையில வந்திருக்கிறது.
और इसीलिए ये- इन इन चीजों को बदलने का समय आपका जीवन में आ गया है।
இதையெல்லாம் நம்புவதை முதல்ல நிறுத்தணும்.
पहले इन बातों पर भरोसा करने करना छोड़िए आप।
இதையெல்லாம் முதல்ல நம்புறதை நிறுத்திட்டு கண்ணீர் எனக்கு சொந்தம் இல்லை, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லைன்றதை புரிஞ்சு கொள்ளுங்க.
यहाँ देखिए, इन बातों को मानना छोड़िए। ये आंसू मेरा अपना नहीं है, परंतु ये पृथ्वी जो आनंद के लिए आनंद में, और ये पृथ्वी आनंद का सीमा है बोलकर इन बातों को समझिए आप।
எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? இந்த பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. हम्म, इस पृथ्वी के, के लिए आंसू अपना नहीं है, सिर्फ खुशी और आनंद ही इस पृथ्वी का असली अपना है। आमेन, हालेलुया। பாபு இருக்கியாமா? பாபுக்கு என்னன்னு தெரியல, கட் ஆயிடுச்சு. சாந்தி இருக்கியாமா? ஆ, பாபு வந்துட்டா அப்படி. ரைட். ஸோ உங்க வாழ்க்கையிலே சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் வைக்கவே இயேசு வந்தார். ஹலோ, கேக்குதா? என் ஆடியோ கேக்குதா?
आ, आपके जीवन में आनंद और खुशी को देने के लिए ही प्रभु यीशु मसीह इस पृथ्वी पर आया।
என்னுடைய சந்தோஷத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன்.
और यीशु ने कहा, मेरा जो आनंद है उसे मैं आपको देकर जाता हूँ।
இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் அல்ல, நான் என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன், என்னுடைய சந்தோஷத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன் அப்படின்னு சொல்லி பூமியை சந்தோஷத்தை பூமியில் வைத்து போயிருக்கிறார்.
यहाँ देखिए, यीशु ने कहा, मेरा खुशी और मेरा शांति को मैं यहाँ पर देकर जा रहा हूँ बोलकर उसके आनंद और उसकी शांति को जो है इस पृथ्वी पर प्रभु यीशु मसीह रख कर कर गया है।
அதனால நீங்க இந்த பூமியில இனியும் துக்கம் இருக்கு, வேதனை இருக்கு அப்படின்ற வார்த்தைகளை நம்பிக்கொண்டிராமல் இந்த பூமியில எனக்காக சந்தோஷத்தை வைத்து போயிருக்கிறார், சமாதானத்தை எனக்காக வைத்து போயிருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு கூட சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தான் என்னுடையது என்று நீங்கள் ந- நம்ப ஆரம்பிக்கணும்.
इसीलिए आपका भरोसा ये होना चाहिए कि प्रभु यीशु आपके लिए खुशी और आनंद और शांति को जो है इस पृथ्वी पर आपके लिए रख कर गया है, बल्कि आप इन बातों पर भरोसा ना करें, दुख तकलीफ इस पृथ्वी पर है, इन बातों पर आप भरोसा ना करें, परंतु यीशु ने जो कहा शांति और आराम इस पृथ्वी पर है, मैं तुम्हारे लिए रख कर गया हूं, उस उन बातों पर आप अपना भरोसा को रखिए।
இந்த பூமியில ரெண்டு ஆதாம்களை குறித்து நான் எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு ரெண்டு ஆதாம்களை வைத்து தான் வேதம் இயங்கி கொண்டிருக்கிறது, இந்த உலகம் இயங்கி கொண்டிருக்கிறது.
यहाँ देखिए, मैं कई दिनों से ये बात को कहते हुए आ रहा हूँ कि दो आदाम के बारे में, ये दो आदाम को लेकर ही जो है बाइबल का दृष्टांत है और ये पूरा संसार जो इन दो आदाम को लेकर ही चलता है। मैं कई दिनों से इन बातों को आपके सामने रखते हुए आ रहा हूँ।
முதலாவது ஆதாம் நமக்கு துக்கத்தையும் வேதனையையும் கஷ்டத்தையும் பற்றாக்குறையையும் இந்த பூமியிலே நமக்காக வைத்து போனான், மரணத்தை வைத்து போனான்.
ये देखिए, पहला आदाम जो है दुख, तकलीफ और कमी और मृत्यु को जो है इस पृथ्वी पर रख कर कर गया।
ஆனால் இரண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவோ நமக்கு இந்த உலகம் கொடுக்க கூடாத ஒரு சமாதானத்தை நமக்கு வைத்து போயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார்.
परंतु दूसरा आदाम जो प्रभु यीशु मसीह है वो ये कहता है कि ये संसार जो दे नहीं सकता, संसार जो ले नहीं सकता, वो शांति को मैं तुझे इस पृथ्वी में दे कर जाता हूं, ऐसे कहा।
உம், நம்முடைய துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறுகிறது என்று சொல்லியிருக்கிறார்.
और वो ऐसा कहा है कि हमारे दुख सब खुशियों में बदल जाएगा, ऐसे कह कर गया है।
அதனால எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, முதலாவது ஆதாமினுடைய சந்ததிகளாக இராமல் இரண்டாம் ஆதாம் நமக்காக வைத்து போன சமாதானத்தை சுதந்தரித்துக் கொள்ளுகிற ஒரு சந்ததியாக நீங்களும் நானும் இந்த பூமியில இருக்கிறோம்.
इसलिए मेरे प्यारे लोगों, आप जो पहला आदाम के पीढ़ी ना बने, परंतु इस पृथ्वी पर जो आजादी हमें दिया गया, आनंद और खुशी का आजादी जो दिया है, उस आजादी को पाने वाले लोग, अपनाने वाले लोग बनिए पहले।
யார் உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி பிரசங்கம் பண்ணாலும் அவங்ககிட்ட சொல்லுங்க, ஐயா இது அந்த அந்த ஆதாமின் காலம் இல்ல, இப்ப பூமியில சமாதானம் விதைக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களுக்கும் எனக்கும் சமாதானம், பீஸ் நமக்காக விதைக்கப்பட்டிருக்கிறது.
यहाँ देखिए, कोई भी आकर आकर कर ऐसा प्रचार करे तो उनसे बोलिए, आ, फादर जी, ये ये जो ये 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 पुराना आदाम का समय नहीं है, ये नया प्रभु यीशु मसीह जो नया आदाम है उसका समय है। यहाँ पर खुशी और आनंद और संतुष्टि जो है इस पृथ्वी में बो कर यीशु गया है, ऐसे कर कर बोलिए उनसे।
ம். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம், யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம்.
யோனா लिख और यूहन्ना लिखी सुसमाचार के पुस्तक अध्याय सोलह और आयत हम देखेंगे बाईस, बाईस देखेंगे।
அஹ், உங்கள் இருதயம் சந்தோஷப்படும், உங்கள் இரு உங்கள் சந்தோஷ உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்தில் எடுத்து உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான்.
यहाँ देखिए, यहाँ लिखा है कि आपका हृदय आनंदित हो जाएगा और वो आनंदित को कोई भी आपके हृदय से निकाल नहीं सकता है, ऐसे लिखा है।
முதலாம் ஆதாம் கொடு முதலாம் ஆதாமுக்கும் இரண்டாம் ஆதாமுக்கும் என்ன வித்தியாசம்?
पहला आदाम और दूसरा जो आदाम है, इन दोनों का बीच का अंतर क्या है?
முதலாவது ஆதாம் நமக்கு துக்கத்தை வச்சாரு, சந்தோஷமும் இருக்குது இந்த உலகத்துல, ஆனா அது நிரந்தரமான சந்தோஷம் கிடையாது பாருங்க.
यहाँ देखिए, पहला जो आदाम था वो हमारे लिए दुख को रखा, परंतु उसमें आनंद भी है, परंतु वो आनंद जो है निरंतर नहीं है। देख सकते हैं हम यहाँ।
நம்ம நம்ம எப்படிப்பட்ட ஒரு ஆனந்தத்துல வாழ்றோம்னா, அது வந்து ஏதோ அந்த சேலரி வந்த அன்னைக்கு நம்ம அக்கௌண்ட் கிரெடிட் ஆகுற அன்னைக்கு வர்ற சந்தோஷம் அது.
यहाँ देखिए, हमारा खुशी कैसा है, जिस दिन हमारे तनख्वाह आती है, जो हमारे आमदनी हमारे अकाउंट में आ जाती है, जब पैसा हमारे अकाउंट में आ जाता है, उस समय जो आनंद हमारे मन के अंदर आता है, वैसा आनंद है ये।
ஆனால் இரண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து கொடுத்துட்டு போறத ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு சந்தோஷம்.
यहाँ देखिए, प्रभु यीशु मसीह जो दूसरा जो यीशु मसीह जो आ, दूसरा आदाम कहलाते हैं और कहते हैं, वो जो आनंद दिया वो कोई भी स्मृति से आपके अंदर से, आपके मन के अंदर से निकाल नहीं सकता है वो।
அப்படிப்பட்ட ஒரு எடுத்துக்கொள்ள முடியாத சந்தோஷம் தான் நிரந்தரமான சந்தோஷம், உண்மையான சந்தோஷம்.
ये देखिए, ऐसा जो आनंद जो ले भी नहीं सकते, कोई निकाल भी नहीं सकते हैं, वो उसी आनंद को निरंतर आनंद हम कहते हैं।
பாஸ்டர், என் சந்தோஷத்தை அடிக்கடி யாராவது எடுத்துடுறாங்க பாஸ்டர் அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா, அப்போ உங்களுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல நீங்க இன்னமும் இந்த இரண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கிற அந்த சந்தோஷத்தை நீங்க இன்னும் அனுபவிக்க ஆரம்பிக்கல. நீங்க இன்னும் பழைய ஆதாமினுடைய சந்தோஷத்தை தான் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க.
अगर आप में से कोई ऐसे कहते हैं, पास्टर जी मेरा जो शांति है, जो मेरा आनंद है, कभी कभी कोई ले लेते हैं, ऐसे अगर कहते हैं, तो मैं आपसे ये बात कहना चाहता हूँ, आप जो प- दूसरा आदम का आनंदित में नहीं आए, पन- परंतु पहला आदाम के आ, आ, पहले आदाम के आनंदित में है, आप यीशु मसीह का आनंदित में नहीं आए।
ம், யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாலாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லுகிறது, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலக உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறது இல்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
यहाँ देख यहाँ देखिए यूहन्ना लिखित सुसमाचार अध्याय चौदह का ट्वेंटी सेवन सत्ताईस हम देखेंगे। यहाँ कहता है कि मैं शांति को देते जा रहा हूँ, वो को ये संसार नहीं दे सकता है और संसार ले भी नहीं सकता है। ऐसे शांति और आराम को मैं आपको दिए जा रहा हूँ।
ம். உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
आपका हृदय निडर रहे और व्याकुल ना हो।
The peace, இயேசு கிறிஸ்து கொடுக்கிற அந்த சமாதானத்தை ஒரு மனிதன் தன் இருதயத்திலே பெற்றிருக்கிறான் என்பதை எப்படி தெரிந்து கொள்ள முடியும்?
जो यीशु जो शांति देता है, वो शांति एक व्यक्ति अपने हृदय में वो ग्रहण कर लिया है, ले लिया है, स्वीकार कर लिया, ये पता कैसे चलेगा?
இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? எனக்குள்ள இருக்கிற சமாதானம் உலகம் கொடுக்கிற சமாதானமா, இல்ல எனக்குள்ள கொடுக்கிற வந்திருக்கிற சமாதானம் கிறிஸ்து இயேசுவினுடைய சமாதானமா? இரண்டாம் ஆதாமினால் இந்த பூமியிலே வைத்து போயிருக்கிறாரே அவர் கொடுக்கிற சமாதானமா?
ये ये शांति, ये ये संसार का ये शांति है, या तो ये पहला आदाम का शांति, या प्रभु यीशु मसीह जो संसार में देकर गया, दूसरा आदाम कहलाता है प्रभु यीशु मसीह, वो जो शांति देकर गया है, इसे हम कैसे पहचानेंगे?
உங்கள் இருதயம் கலக்கமான பயப்படக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாலும் கலங்காமலும் பயப்படாமலும் இருக்கிறதை நீங்கள் எப்ப அனுபவிக்கிறீங்களோ அப்ப தெரிஞ்சுக்கங்க, இயேசு கிறிஸ்துவால் கொடுக்கப்பட்ட சமாதானத்துக்குள்ள நீங்க பிரவேசிச்சிட்டீங்கன்னு அர்த்தம்.
यहाँ देखिए आपका हृदय में जो है आपका ऐसे परिस्थिति आ जाता है, डर डर के
பயப்படவும் கலங்கவும் கூடிய சூழ்நிலைகள்.
परिस्थिति आने पर भी जो है, जो डर और चिंता करने के परिस्थिति आपके जीवन में आने पर भी जो है आप एकदम शांति के साथ, आराम के साथ अगर है तो आप ये समझ लेना कि आपके अंदर प्रभु यीशु मसीह का शांति है।
உங்கள் இருதயம் நிலையான ஒரு அமைதி, ஒரு ஒரு அமைதிக்குள்ளாக உங்க இருதயம் வந்து பதறாம புயல் அடிக்காம உங்க இருதயத்துக்குள்ள வந்து கலக்கங்கள் வந்து எண்ணங்கள் வந்து உங்களை பயம்புறுத்தாம உங்க இருதயம் எப்ப ஸ்திரம் அடைஞ்சு எண்ணங்கள் ஸ்திரம் அடையுதோ அப்ப தெரிந்து கொள்ளுங்க, நீங்க இரண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக வைத்து போன சமாதானத்துக்குள் பிரவேசித்திருக்கிறீர்கள் என்ற அர்த்தம்.
यहाँ देखिए आपके आपके वो प- उस परिस्थिति में जो डर के परिस्थिति, वो भय के परिस्थिति जब आ जाता है, उस समय आपका हृदय जो है अ, घबराता नहीं है, डरता नहीं है, चिंता नहीं करता है, व्याकुल नहीं होता है। ऐसे है तो आप ये बात को समझ जाना कि आप दूसरा आदम प्रभु यीशु मसीह का शांति जो है आपका हृदय में है।
எத்தனை பேருக்கு புரியுது?
आप में से कितने लोग इन बातों को समझ गए?
இல்ல பாஸ்டர், என் இருதயம் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் எப்ப எல்லாம் நல்லா இருக்கோ அப்ப எல்லாம் என் இருதயம் நல்லா இருக்கு. ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்துட்டா போதும், எனக்கால தாட்ஸை கண்ட்ரோல் பண்ணவே முடியல, எனக்குள்ள அப்படியே எண்ணங்கள் அலமோதுது, நான் ரொம்ப தாட்ஸ்ல கஷ்டப்படுறேன் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னா, இன்னும் நீங்கள் இரண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சமாதானத்தை அடையவில்லை.
यहाँ देख नहीं पास्टर, जब हमारा परिस्थिति सब सही सलामत रहता है उस समय सब कुछ सही रहता है, परंतु कुछ परेशानियां आए, कुछ संकट जब आ जाता है उस समय मेरा हृदय घबराहट हो जाता है, मेरे अंदर डर पैदा हो जाता है, मैं कांपने लग जाता हूँ, पूरा मैं मेरा मैं पूरा चिंता करने लग जाता हूँ। ऐसे अगर कोई कहते हैं तो आपको मैं ये बात कहना चाहता हूँ कि आपके अंदर दूसरा आदम प्रभु यीशु मसीह का शांति नहीं है।
இந்த சமாதானத்துக்குள்ள நீங்க வர்றது அப்படிங்கிறது வந்து எடுத்த உடனேவே இந்த சமாதானத்துக்குள்ள அப்படி பிரவேசிச்சிட முடியுமானா கஷ்டம்தான். இது வந்து ஒரு ப்ராசஸ். நீங்க எந்த அளவுக்கு இந்த சமாதானத்துக்குள்ள உங்க இருதயத்தையும் உங்கள் மனதையும் உங்கள் சரீரத்தையும் பழக்க வைக்கிறீங்கன்றதுலதான் இருக்கு.
यहाँ देखिए, मैं ये शांति में जो है अ, आप तुरंत जो है शांति को अपना नहीं सकते हैं, परंतु ये शांति जो एक प्रोसेस है, ये प्रोसेस में आपको लाना पड़ेगा। आपके शरीर को, आपके सो, आपके आपके मन को, आपके आत्मा को जो है इस इस प्रोसेस के अंदर आपको लाना पड़ेगा।
இங்க பாருங்க, நம்ம நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்கள்ல இருந்து, நம்முடைய உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்கள்ல இருந்து எடுத்து எல்லாத்துலயுமே மெமரி இருக்கு. அதுல எல்லாத்துலயுமே வந்து ஞாபகம், நம்முடைய நம்ம நம்முடைய எமோஷன்ஸ் பதிவாயிருக்கு.
यहाँ देखिए, हमारे शरीर के हर एक जो अंग है, हर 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 एक जो सेल्स है, सेल के अंदर जो है हमारी मेमोरी यानी कि हमारे यादगार बसा हुआ है।
நம்முடைய எமோஷன்ஸ் அதுல பதிவாயிருக்கு. எமோஷன்ஸ், உணர்வுகள், பாவனா.
तो हमारे बा, हमारे भावनाएं जो है, हाँ, हमारे भावना जो है वो सेल्स के अंदर जो है बस उस उस सेल्स के अंदर ठहरा हुआ है।
அதாவது நீங்க ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணும்போது, ஒரு பிரச்சனை உங்களுக்கு முன்னாடி வரும்போது, உங்களுக்குள்ள இருக்க உங்க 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 செல்கள்ல பதிவாகி இருக்கக்கூடிய அந்த உணர்வு இருக்கு பாருங்களா, இந்த இந்த மெசேஜ், அதாவது ஒரு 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 பண தேவை, ஒரு பொருளாதார கஷ்டம், ஒரு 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 பிரச்சனையை நீங்க ஃபேஸ் பண்றீங்க, இல்ல உங்களை யாராவது எதிர்த்து ஒரு வார்த்தை பேசுறாங்க, உங்களை பத்தி பொய்யா பேசுறாங்க அப்படின்ன உடனேவே உங்க செல்கள்ல பதிவாகி இருக்கக்கூடிய அந்த உணர்வுகள் இருக்கு பாத்தீங்களா. ஐயோ, இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா உங்க உங்க உணர்வுகள்ல பதிவாகி இருக்க, உங்க செல்ல பதிவாகி இருக்கிற அந்த உணர்வுகள் தானாகவே ஆக்டிவேட் ஆயிரும்.
यहाँ देखिए, आपके विरोध में अगर कोई झूठ बोले या कोई कोई परिस्थिति ऐसा आ जाए, उस समय क्या होता है, आपके आपके भावना के अंदर जो जो आपके आपके सेल्स के अंदर जो भावना है, वो भावना जो तुरंत जो है काम करने शुरू कर देता है।
உங்களால உங்களுடைய சில நேரத்துல நீங்க நினைக்கிறீங்க, நிறைய நான் பைபிள் வாசிக்கிறேன் பாஸ்டர், நிறைய ஜெபம் பண்றேன், ஆனாலும் என்னுடைய உணர்வுகள் எல்லாம் என்னால கண்ட்ரோலே பண்ண முடியல பாஸ்டர். ஆனா நான் எ- நான் வந்து இப்படிதான் யோசிக்கிறேன், நல்லா நல்லா நம்ம சமாதானமா இருக்கணும், பிரச்சனைகள் நடுவுல நம்ம வந்து நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால அது முடியலையே. எப்ப இந்த துர்ச்செய்தியை கேட்கிறேனோ, எப்ப இந்த துர்ச்செய்தி என் காதுல வருதோ, துர உடனடியாகவே எனக்குள்ள இருக்கக்கூடிய எமோஷன்ஸ் வந்து பயமும் கலக்கமும் என்னைய அறியாம எனக்குள்ள ஆப்ரேட் ஆகுது, கவலை வருது.
पास्टर जी, मैं बहुत सा बाइबल पढ़ता हूँ, बहुत सा प्रार्थना में रहता हूँ, परंतु मेरे आ- मैं जो इस भावना को जो है अ, अपने सीमा में नहीं लेकर आ पाता हूँ। जब भी ऐसे परिस्थिति आ जाती है, मेरे अंदर घबराहट और डर और चिंता, ये तमाम चीजें जो है मेरे अंदर अपना काम कर मे, मेरे अंदर जो सेल्स के अंदर जो है अपना वो काम करने शुरू कर देता है पास्टर।
இது எப்படி இந்த இந்த உணர்வுகள் இவ்வளவு தூரம் நமக்கு வசனம் தெரிஞ்சாலும், இவ்வளவு தூரம் விசுவாசிக்கிறேன்னு நம்ம சொன்னாலும், என்னால அந்த நேரத்துல நான் ஒரு விசுவாசியான்னு எனக்கே தெரியாத அளவுக்கு என்னுடைய எமோஷன்ஸ் மாறுதே, இதுக்கு காரணம் என்ன? இதுதான் இன்னைக்கு நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. காரணம் என்ன?
कई- आज सबसे बड़ा समस्या ये है कि हम, हमें अच्छी तरह से वचन पता है, परंतु आ, वचन पता है, अ, आ, हम हम हमको अच्छी तरह से वचन पता है, वचन की गहराई पता है, परंतु ऐसे परिस्थिति आने पर जो है हमारे इमोशनल को जो है, हमारी भावना को जो है हम रोक नहीं पा रहे हैं। इसका कारण क्या है, ये कई लोगों को पता नहीं है।
நம்முடைய செல்கள்ல இருக்கக்கூடிய மெமரி, நமக்குள்ள இருக்கக்கூடிய மெமரி, புரியுதுங்களா? நம்முடைய எமோஷன்ஸ் நம்முடைய ஒவ்வொரு செல்களுக்குள்ளும் பதிவாயிருக்கு.
तो
இந்த மாதிரி செய்தியை கேட்ட உடனேவே தானாகவே உங்க மனம் பதறும், உங்களுடைய சரீரம் அதுக்கு ஏத்த மாதிரி ரியாக்ட் பண்ணும். உங்க பாடியில அதுக்கு ஏத்த மாதிரி டியூனிங் ஆயிருக்கு உங்க பாடி. அதான் காரணம்.
यहाँ देखिए, हमारे ऐसे परिस्थिति में जो है हमारे आ, ये, ये ऐसी परिस्थिति जब आती है, उस समय क्या होता है, हमारे सेल्स के अंदर जो है जो याद हमारे आ, यादगार है, वो यादगार क्या था, भावना के रूप में काम करता है और वो सारे चीजें जो तुरंत जो है अपने काम को करने शुरू कर देता है।
அதனாலதான் நீங்க என்ன பண்ணாலும் உங்களால அந்த எமோஷன்ஸை பிரேக் பண்ண முடியல. ஏன்னா இந்த எமோஷன்ஸ் ஒவ்வொரு ஒவ்வொரு எமோஷன்ஸுமே உங்களுடைய ஒவ்வொரு செல்களுக்குள்ளும் போய் ஸ்டோர் ஆயிருக்கு.
आ, इसलिए जो है आप जो उस वक्त जो है आप किसी भी भावना को रोक नहीं पाते, क्योंकि जो है आपके भावना जो है हर एक सेल के अंदर जो है बसा हुआ है। इसलिए ऐसे परिस्थिति में जो है मुसीबत के परिस्थिति में डर घबराहट आपको अटैक कर देता है।
நீங்க அதிகமாக நீங்க உங்க பாடி, உங்களுடைய சரீரம் ரொம்ப டாமினண்டா இருக்கிறதுனால நீங்க இன்னும் உங்களுடைய ஆவிக்குரிய அடையாளம், அன்னைக்கு நான் சொல்லி கொடுத்தேன், இயேசு கிறிஸ்துவுக்கு ரெண்டு அடையாளம் இருக்கு. மாம்சத்தின்படி அவர் தாவீதின் சந்ததியில பிறந்திருக்கிறார், ஆவியின்படி தேவனுடைய குமாரன் என்றும் உயிர்த்தெழுதலினாலே அஹ், தேவனுடைய குமாரன் என்றும் பலமாய் நிரூபிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு ரெண்டு அடையாளத்தை நான் சொல்லி கொடுத்தேன் பாத்தீங்களா? அந்த ரெண்டு அடையாளம் உங்களுக்கு இன்னும் தெரியல.
यहाँ देखिए उन दिन उन दिनों में जो है मैं आपको एक बात को बताया था, दो पहचान के बारे में बताया था। जैसे कि प्रभु यीशु मसीह का दो पहचान है, जो शारीरिक शारीरिक रूप से तो वो दाऊद के वंश का था, परंतु आत्मिक रूप से तो वो प्रभु का था। परंतु ये पहचान जो है आपका अंदर नहीं होने के कारण आपका शरीर जो है आपके ऊपर हावी हो जाता है।
அப்ப உங்க பாடி உங்க மேல ரொம்ப டாமினண்டா ஆகும்போது நீங்க என்னதான் பைபிள் வாசிச்சாலும் ஜெபம் பண்ணாலும் பிரச்சனைன்னு வந்துருச்சு அப்படின்னா உங்க செல்லுகள்ல இருக்கக்கூடிய உங்க இமோஷன்ஸ், அந்த மெமரி என்ன ஆயிடுதுன்னா டக்குன்னு வெளியே வந்து இந்த சூழ்நிலைக்கு இந்த எமோஷன்ஸ்ன்னு சொல்லி அது என்ன செஞ்சிருது, வெளியில அள்ளி கொட்டிருது. உடனே நீங்க பயந்து கலங்கி திகைச்சு போயிடுறீங்க.
यहाँ देखिए आप जो है वो शरीर शरीर में होने के कारण जो है आप जो ऐसे परिस्थिति में जो है आपके शरीर के अंदर जो सेल्स है, ये परिस्थिति में जो है कौन सा भावना बाहर निकलना है, वो वो भावना जो बाहर निकल जाता है, उसे आप बाहर निकाल कर डाल देते हैं, वो तुरंत अपने काम को पूरा कर कर वहां से निकल जाता है।
எத்தனை பேருக்கு புரியுது?
तो कितने लोग इन बातों को समझते हैं?
ஒரு பிரச்சனையோ இல்ல ஒரு வேற ஒண்ணு கூட எடுத்துக்கங்களேன், ஒரு லஸ்டே எடுத்துக்கங்களேன். திடீர்னு ஒரு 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 காரியத்தை பாக்குறீங்க, ஒரு அசுத்தமான ஒரு படத்தையே பாக்குறீங்க, உங்க சரீரம் அதுக்கு ஏத்த மாதிரி டக்குன்னு ரியாக்ட் பண்ணுது. ஐயோ நான் இதெல்லாம் வந்து இப்படி ரியாக்ட் பண்ண கூடாதுன்னு நான் எவ்வளவு ஜெபம் பண்றேன், ஆனாலும் என் சரீரம் ஏன் இப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படின்னு நீங்க எம்பிட்டு தான் அதை போட்டு அமுக்குனாலும் அது அப்படித்தான் ரியாக்ட் பண்ணும். அது மாறணும்னா உங்களுடைய ஆவிக்குரிய அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுடைய மெமரிஸ்ல வந்து உங்க செல்ஸ்ல போய் அது என்ன ஆகணும், ஸ்டோர் ஆகணும்.
यहाँ देखिए, आपके आप आपके जो है आप जो है एक आ, स- एक एक प, गलत परिस्थिति आ जाता है, या, या तो आप जो है एक गलत पिक्चर देखते हैं, उस समय जो है आप जो तुरंत जो है आपके शरीर जो है अपना काम करने शुरू कर देता है, क्योंकि आपका सेल्स के अंदर जो है वो मेमोरी है जो तुरंत वो ऐसा काम करता है। परंतु आप सोचते हैं, नहीं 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 भाई, मैं ऐसा काम को नहीं करना है, ये तो बात गलत है। आप सोचने पर भी जो है आप वही काम को कर देते हैं, क्योंकि आप जो आत्मिक जो है वो उन बातों को आपने नहीं समझा है और उससे वो उन आत्मिक जो बातों को नहीं समझा और आत्मिक के अंदर आपने नहीं- आप नहीं गए, इसलिए वो ऐसे काम को करता है।
சோ இப்ப நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது உங்களுடைய ஸ்பிரிச்சுவல், உங்களுடைய ஆவிக்குரிய அடையாளம். அதனாலதான் நீங்கள் ஆவிக்கு உரியவர்கள். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விட்டால் நீங்கள் ஆவிக்கு உரியவர்கள். I am a spiritual man, I am not a worldly man, I am not a fleshly man அப்படின்னு சொல்லி பைபிள் ஏன் ரெண்டு கேட்டகரியா பிரிக்குது? மாம்சத்துக்குரியவர்கள், ஆவிக்கு உரியவர்கள் ஏன் ரெண்டு கேட்டகரியா பிரியுதுன்னா இதான் காரணம்.
यहाँ देखिए, इसलिए आपको जो है पहले जो आत्मिक बातों को जानना जरूरी है। यहाँ देखिए, पवित्र शास्त्र जो है दो भागों में बांटता क्यों है? शारीरिक व्यक्ति और आत्मिक व्यक्ति के बात दो भागों में क्यों बांटता है? क्योंकि आप शारीरिक मनुष्य जब तक रहेंगे तो आपके आपके सारे काम, आपके सारे भावना जो है शारीरिक रूप से ही अपने काम को करेगा। जब आप आत्मिक व्यक्ति बन जाओगे तब जो है आत्मा में जा कर कर आप अपने काम को करेंगे।
Your spiritual emotions, உங்களுடைய ஆவியிலிருந்து வரக்கூடிய இமோஷன்ஸ உங்களுடைய செல்ஸ்ல மெமரியா ஸ்டோர் பண்ணும்போது மட்டும்தான் இயேசு சொன்னார் பாருங்க, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், கலங்கவும் மாட்டீங்க, பயப்படவும் மாட்டீங்க. அந்த ஒரு ஸ்டேட் வந்து நீங்க அடைய முடியும். இல்ல அப்படின்னா நீங்க ஆர்டினரி மேன் மாதிரி எவ்வளவுதான் பைபிள் வாசி சர்ச்சுக்கு போ, கடைசியில at the end of the day நான் அவன் தாண்டா அப்படின்னு காட்டிடுவீங்க.
यहाँ देखिए, आप आपके अंदर जब तक जो आत्मा के अंदर जो आत्मा के आत्मा के जो सेल्स के अंदर जो है आपका आत्मिक भावना जब तक नहीं आ जाता है, जब आ, जब तक नहीं आ जाए तब तक जो आप शारीरिक व्यक्ति के रूप में शारीरिक भावना को जो है वो आप एक्टिवेट करते रहेंगे। आप चाहे कितना भी चर्च जाइए, कुछ भी करिए, वो आप आप जो है मैं आत्मा हूं, मैं शरीर हूं, ऐसे ही आप प्रकट करोगे।
ஸோ.